வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதோடு மட்டுமின்றி அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையானவற்றை தமிழக அரசு செய்ய வேண்டும் என தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ள சேதங்களை பார்வையிட வந்த தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், தென் மாவட்டத்தில் ஏற்பட்ட மழையால் தூத்துக்குடி மாவட்டத்தின் பல பகுதிகள் இன்னும் வெள்ளக்காடாக காட்சியளிப்பதாக தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், தென் மாவட்டங்களில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதோடு மட்டுமின்றி அவர்களின் வாழ்வாதாரத்திற்கு தேவையானவற்றை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
எவ்வளவு மணி நேரம் இந்த மாவட்டங்களில் செலவழித்தார், எவ்வளவு இடங்களுக்கு சென்றிருக்கிறார்? ஆக முதலமைச்சர் ஒரு நேரம் வந்து ஒரு இடத்திலிருந்து நிவாரணப் பொருட்களை கொடுப்பது முதலமைச்சரின் வேலை இல்ல. முதலமைச்சர் அவர்கள் இங்க எத்தனை மணி நேரம் செலவழித்தார் என்று மக்களிடம் நான் கேட்கிறேன். என்னைக்கு வந்தாரு, எவ்வளவு நேரம் இங்க செலவழித்தாரு, பாதிக்கப்பட்ட இடங்கள் ஏதோ ஒன்று இரண்டு இடங்கள் இல்ல, மேப் வச்சு எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டதோ அந்த இடங்களுக்கெல்லாம் இன்னைக்கு முழுவதுமாக நிவாரணம் மட்டும் இல்ல, நிவாரணம் மட்டும் போதாது, அவங்க வாழ்வாதாரத்திற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் பாதிக்க வேண்டும். அதனால என்னை பொறுத்த மட்டில் மிக மிக மோசமாக இந்த சூழ்நிலையை அவர்கள் கையாண்டு இருக்கிறார்கள். இதை நீங்க பிளேம் கேம்னு சொல்லுங்க, என்ன கேம்னு சொல்லுங்க, ஆனா என்னை பொறுத்த மட்டில் மாநில அரசு, இன்னைக்கு நான் மற்ற மாநிலங்களை பற்றி ஒரு உதாரணம் சொன்னேன். ஒரு எச்சரிக்கை வந்த உடனே எந்த அளவிற்கு மக்களை அவர்கள் அப்புறப்படுத்தி அவர்களை பாதுகாத்திருக்கிறார்கள், எந்த நடவடிக்கையும் இங்கே இல்லை என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஆக மாநில அரசு நிச்சயமாக இதை கையாள்வதில் தோல்வி அடைந்திருக்கிறது. எவ்வளவு மணி நேரம் இந்த மாவட்டங்களில் செலவழித்தார், எவ்வளவு இடம்.